Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் oven, yeast, baking powder, baking soda இப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக பீட்சா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இதை பண்ண போகிறோம். இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க அவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு. அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை நான் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரிச்சான டேஸ்ட்லேயே பண்ணியிருக்கேன். வரப்போகிற நோன்பு காலங்கள்லேயும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஈஸியான பீட்சாவை குவிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நான் மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம். கூடவே நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அண்ட் அது கூடவே மீடியம் சைஸில் ரெண்டு முட்டை எடுத்து இந்த மாதிரி உடைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த பீட்சாக்கான டாப்பிங்ஸுக்காக நான் கொஞ்சமாக சீஸ் எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதோட மூணு சாசேஜஸ் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே நாம் செய்கிற பீட்சா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன டாப்பிங்ஸ் வேணாலும் சேர்த்துக்கொள்ளலாம், அது உங்கள் ஆப்ஷன் தான். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட கேப்சிகம் அண்ட் கூடவே ஒரு தக்காளியும் எடுத்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீட்சாவை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல நாம் எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் சீவி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதை இந்த மாதிரி நல்லா கையால் பிழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் இருக்க தண்ணியை நல்லாவே பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை இன்னொரு பவுலில் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக தண்ணி எதுவுமே இல்லாமல் இதை நல்லாவே பிழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்க முட்டையை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாம் சேர்த்த முட்டை உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லாவே கலந்து வரணும். ஸோ இதை நல்லாவே பீட் பண்ணி கலந்து எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி நல்லாவே கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவை இது கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சில நேரங்களில் கோதுமை மாவோட அளவு மாறுபடலாம், ஏன்னா நாம் சேர்த்த முட்டையோட அளவு பொறுத்தது. ஸோ கோதுமை மாவு சேர்க்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு சேர்க்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு முட்டையுமே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி மாவை ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நான் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஈவனாக எல்லா இடமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இந்த லேயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தின்னாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உள்ளே இது நல்லாவே வெந்து வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி கீழ் சைட் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைடு இதை மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு மேலே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட பீட்சா சாஸ் இருந்தால் இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப ரிச்சாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக சீஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சீஸ் கூட குறைய தாராளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் அப்புறம் வெங்காயம் தக்காளியை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக சாசேஜஸை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன், பீஃப், மஷ்ரூம் கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக சீஸ் செட் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஃபைனலாக இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் அதோட ஒரிகானோ சேர்த்துக்கொள்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரும் வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து நாம் சேர்த்த சீஸுமே நல்லா மெல்ட் ஆகி பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே வந்திருக்கு.
ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய பீட்சா சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. ஈஸ்ட் எதுவுமே சேர்க்காம உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ஹெல்த்தியான, அதாவது ரொம்ப ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பக்காவாக இந்த பீட்சா பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு சட்டுன்னு பீட்சா சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்டான பீஸாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.